அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகுடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக புனித ஜோன் ஆஃப் ஆர்க் அவருடைய வாழ்வில் ஜெபமாலையும் பக்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி நானூற்றி பன்னெண்டில் பிரான்ஸில் பிறந்தவர். எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அம்மா பெற்றோர்கள் அவ்வளவு தூரம் பக்தியை ஊட்டினார்கள். அதில் சிறப்பாக தாய் தினமும் ஆலயத்திற்கு சென்று சிற்றாலயத்தில் ஜெபமாலை ஜெபித்து அன்னை மரியாள் என் தாய் என்று சொல்லி அந்த பக்தியை அவருக்கு ஊட்டி ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கத்தை சிறு வயதிலிருந்தே ஊட்டி இருக்கிறார். அவங்க தான் அடிக்கடி ஜோன் ஆஃப் ஆர்க்கிட்ட சொல்லுவாங்களாம், மாதாவினுடைய ஜெபமாலை இருக்கு பார், அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் பாதுகாப்பு என்று சொல்லி தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பாளாம். அன்புக்குரியவர்களே, அவருடைய தொடக்க கால வாழ்வு அவ்வாறு ஜெபமாலை பக்தியோடு தொடங்கியது. நல்லா யோசிங்க பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபமாலையை கற்றுக் கொடுங்கள், ஜெபமாலை ஜெபிக்க ஊட்டுங்கள், ஜெபமாலை ஜெபிக்கிற ஆர்வத்தை கொடுங்கள், நீங்களும் ஜெபமாலையை ஜெபியுங்கள். இவர் சிறுவயதாக இருக்கும்போது ஆலயத்திற்கு போய் மாதா சுருவத்துக்கு முன்னாடி மண்டியிட்டு ஜெபமாலை ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்களாம் இவங்க, புனித ஜோன் ஆஃப் ஆர்க். அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்லி ஜெபம் பண்ணுவாங்களாம், எனது வலிமை மரியாவினுடைய ஜெபமாலையிலிருந்து வருகிறதுன்னு, எனக்கு வலிமை ஜெபமாலையிலிருந்து வருது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க இருந்தாங்களாம். அவர் ஒரு போர் வீரர், அது எல்லாருக்கும் தெரியும். அவர் போருக்கு செல்லும்போது இடுப்பில் ஜெபமாலை வச்சுக்கிட்டு போவாங்களாம். எப்படின்னா பார்த்துங்க, போருக்கு செல்லும்போது இடுப்பில் ஜெபமாலை வச்சுக்கிட்டு போவாங்களாம். போர்க்களத்தில் கூட ஜெபமாலையை ஜெபித்து கொண்டிருப்பார்களாம். அதோடு மட்டுமல்ல, தன்னுடைய படை வீரர்களுக்கெல்லாம் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்களா தெரியுமா? நீ வாளை பிடிப்பதற்கு முன் ஜெபமாலையை பிடியுங்கள், மரியாளின் அருளால் உங்களுக்கு வெற்றி வந்து சேரும் என்று சொல்லி வாளை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபமாலை பிடிங்கன்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அது இன்னொன்று அவங்க அடிக்கடி சொல்றதுன்னா, நான் என் ராணியை, அதாவது அன்னை மரியாவை நம்புகிறேன், அவள் என்னை கைவிட மாட்டாள் என்று சொல்லி அடிக்கடி இருப்பாங்களாம். அவர் சிறை கைதியாக பிடிக்கப்படுகிறார். பிடிக்கப்பட்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பதில் பிடிபட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். அப்போ அவங்க அப்போ கூட சிறையில் கூட ஜெபமாலை சொல்லிட்டு தான் இருப்பாங்களாம். ஜெபமாலை அப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, என் ஜெபமாலை என்னை விட்டு எடுத்துக்கொண்டால் என் உயிரையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிம்பாங்களாம். இப்போல்லாம் அப்படி இல்லை, ஜெபமாலை போனால் போயிட்டு போய் என் உசுரை எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம். என் ஜெபமாலையை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா என் உயிரையும் எடுத்துட்டீங்க அப்படின்னு அர்த்தமாயிடுமா. கடைசியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று மே முப்பதில் புனித ஜோன் ஆஃப் ஆர்க் தீயில் எரிக்கப்பட்டு உயிர் விடுகிறாராம். அப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா? மாதாவே, என் தாயே, உன்னிடம் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அன்னை மரியாளின் மீது கொண்ட பக்தியில் தன் உயிரை ஒப்படைத்தாளாம். அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை குறித்து சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்களாம், ஒவ்வொரு மங்கள வார்த்தை ஜெபம் சொல்கிறோமே, அது ஒவ்வொரு மங்கள வார்த்தை ஜெபம் சொல்லும் பொழுது அது பிசாசினுடைய சங்கிலியை உடைக்கின்ற ஒரு வாழ் போல் இருக்கும் என்று சொல்வாங்களாம். பிசாசினுடைய சங்கிலியை உடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அவங்க சொன்னது, ஜெபமாலை ஜெபிக்காத வீரன் வலிமையற்றவன் என்று. ஏன்னா போருக்கு போகிற படைத்தளபதி மாதிரி இருக்கிறவங்க, அதனால இந்த வா அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அந்த வார்த்தையை. ஜெபமாலை ஜெபிக்காதவன் வீரன், ஜெபமாலை ஜெபிக்காத ஒரு வீரன் வலிமையற்றவன் என்று சொல்கிறார்கள். நான் மரியாவுக்கு சொந்தமானவள், நான் மரியாவுக்கு சொந்தமானவள், எனது ஆயுதம் ஜெபமாலை, என் அண் என் அரண்மனை அன்னை மரியாளினுடைய இதயம் என்று சொல்வாளாம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளின் மீதும் அன்னை மரியாளின் பக்தியாகிய ஜெபமாலையின் மீதும் எந்த நேரமும் அளவு கடந்த பற்றுதல் கொண்டவர் புனித ஜோன் ஆஃப் ஆர்க். அது சொன்னதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, போர் புரிய போகும் பொழுது கூட ஜெபமாலையை கையில் வைத்துக்கொண்டு, ஜெபமாலையை தன்னோடு வைத்துக்கொண்டு, சிறையில் இருக்கும் பொழுது கூட ஜெபமாலையை சொல்லி கொண்டு இருந்திருக்கிறார் என்றால் அவருடைய ஜெபமாலை பக்தி எவ்வளவு மேன்மையானதும் உயர்ந்ததாகவும் இருக்கும் பாருங்கள். எனவே அன்புக்குரியவர்களே, மரியாவை நம்புங்கள், ஜெபமாலை ஜெபியுங்கள். எந்த சூழலிலும் கடவுளின் வெற்றியை நீங்கள் கண்டுகொண்டே இருப்பீர்கள். மீண்டும் நாளை வேறு ஒரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.